நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை என பல்வேறு கட்சி தலைவர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற திட்டங்கள் மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்று இருப்பதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் விமர்சித்துள்ளார். மத்திய பட்ஜெட் குறித்து பேசிய ப சிதம்பரம், வேலை வாய்ப்பு மற்றும் ஏழைகளுக்கான திட்டம் குறித்து எந்தவித அறிவிப்பும் இடம்பெறவில்லை என்று சாடியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், விவசாய முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் பட்ஜெட்டில் இடம்பெறாதது மக்களை ஏமாற்றும் வகையில் அமைந்திருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் காங்கிரசின் நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையை மத்திய நிதியமைச்சர் படித்துள்ளார் என்பது பட்ஜெட்டின் மூலம் தெளிவாகி இருப்பதாகவும் ப சிதம்பரம் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தங்கம் வெள்ளி மீதான சுங்கவரி குறைக்கப்பட்டிருப்பது, கல்விக்காக புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டிருந்தார். பழைய வருமான வரியில் மாற்றம் செய்யப்படாததும் தமிழ்நாட்டிற்கான திட்டங்கள் ஏதும் இல்லாததும் ஏமாற்றம் அளிப்பதாக தெரிவித்தார். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்படும் கோதாவரி மற்றும் காவிரி இணைப்பு திட்டம் குறித்தும் எந்த அறிவிப்பும் செய்யப்படவில்லை என்றும் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார்.